பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நல்ல ஒரு காலை பொழுதிலே உங்களை சந்திப்பதிலே நான் அதிகமாய் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் முழுவதுமாக நீங்கள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பதாக. அன்பானவர்களே, யோவான் சுவிசேஷம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று சொல்லி வார்த்தை சொல்லுகிறது. அன்பானவர்களே, இந்த வார்த்தை யாருக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சீஷர்கள்ல ஒருவராய் இருக்கிறதான தோமாவை பார்த்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் சொல்லுகிறார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் அவர் சிலுவையிலே அவர் அறையப்பட்டு அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு எழுந்தார். உயிரோடு எழுந்து அவர் சீஷர்களுக்கு முதல் முறை தரிசனமான பொழுது தோமா அவர்களோடு கூட இல்லை. சீஷர்கள் சொல்லுகிறார்கள், தோமாவே உண்மையாகவே நம்முடைய ஆண்டவர் உயிர் தெழுந்து விட்டார் என்று சொன்ன பொழுது இவர் சொல்லுகிறார், நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன், ஒரு நாள் நம்ப மாட்டேன். நான் என்னுடைய கையினாலே அவருடைய காயங்களை நான் தடவி பார்த்து என்னுடைய விர விரலை அவருடைய விலாவிலே போட்டால் ஒழிய நான் விசுவாசிக்க மாட்டேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, மீண்டுமாக எட்டு நாளைக்கு பின்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு தரிசனமாகிறார். அப்பொழுது தோமாவும் அங்கே இருக்கிறார். அப்பொழுது இயேசு கிறிஸ்து தோமாவை பார்த்து குறிப்பாக ஒரு வார்த்தை சொல்லுகிறார். தோமா, நீ என்னுடைய காயங்களை பாரு, உன் கைகளை நீட்டி என் காயங்களை பார், உன் விரலை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு என்று சொல்லி சொல்லுகிறார். அன்பானவர்களே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை கூட நாம் இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம். நம்மளே அநேகர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற விசுவாசிகளா இருக்கிறோம். நம்முடைய பேர் விசுவாசி. ஆனால் உண்மையாகவே நம்ம நமக்கு ஆண்டவராகிய இயேசு மீது முழு விசுவாசம் இருக்கிறதா என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறிதான். அன்பானவர்களே, இன்றைக்கு பலவிதமான பிரச்சனைகளை நாம் பார்த்து நாம பயந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நீ அவிசுவாசியாயிராமல் நீ விசுவாசியாயிரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசம் வருகிறது என்று சொல்லி சொன்னால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அவருடைய கிரியைகளை, அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்த நன்மைகளை, அவருடைய வல்லமையை நீங்களும் நானும் மறக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில அவிசுவாசம் வருகிறது. இந்த இடத்துல தோமாவுக்கு அவிசுவாசம் வருவதற்கு முக்கியமான காரணம் என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எத்தனையோ அற்புதங்களை அவர் அவருடைய கண்களுக்கு முன்பாக செய்தார். தோமாவின் கண்களுக்கு முன்பாக செய்தார். கிட்டத்தட்ட மூன்று வருஷம் இயேசுவோடு கூட ஊழியம் செய்தார். அன்பானவர்களே, பலவிதமான நன்மைகளை தோமா கண்டிருப்பார். லாசருவை உயிரோடு எழுப்பினதை தோமா கண்டிருப்பார். ஆனாலும் அவருடைய வல்லமையை அவர் மு முழுவதுமாக மறந்து போன பொழுதுதான் இயேசு உயிரோடு எழுந்ததை அவரால் நம்ப முடியல. இதெல்லாம் இயேசுவால் செய்ய முடியுமா? இவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை, மரணத்தை ஜெயித்து உயிரோடு எழும்ப முடியுமா என்பதை அவரால் நம்ப முடியல.
காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமையை, அவருடைய கிரியைகளை மறந்து போனார் தோமா. எனவே மீண்டுமாக இயேசு அவருக்கு காட்சியளித்து அவருடைய விசுவாச அவிசுவாசத்தை குறித்து அவர் கடிந்து கொள்கிறதை பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார், என் மகனே, என் மகளே, நீ உலகத்தையும் உலக பிரச்சனைகளையும் நீ பார்க்கும் பொழுது என் வல்லமையை நீ மறக்க நேரிடும். நீ உலக பிரச்சனைகளை நீ பெருசா எடுக்கக்கூடாது. நீ என்னை மட்டும் நீ பார்க்கும் பொழுது நீ உன் விசுவா உன்னுடைய விசுவாசத்தை நீ இழந்து போக மாட்டாய், நீ அவிசுவாசியாய் மாற மாட்டாய் என்று சொல்லி கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழியக்காரர் இப்படியாக சொன்னார், உன் பிரச்சனைகள் எவ்வளவு பெரியது என்று சொல்லி உன் தேவனிடத்துல நீ சொல்லாத, உன் தேவன் எவ்வளவு பெரியவர் என்று சொல்லி உன் பிரச்சனைகளிடத்திலே சொல்லு என்று சொல்லி அவர் சொன்னார். இதனுடைய அர்த்தம் என்ன? எனக்கு அன்பானவர்களே, நான் முழங்கால் போட்டாலே ஆண்டவரே எனக்கு அந்த பிரச்சனை இருக்கிறது, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு சொல்லி நம்முடைய பிரச்சனைகளை சொல்லி சொல்லி நாம் பயந்து கொண்டே இருப்போம். ஆனால் அன்பானவர்களே, இது எதை காட்டுன்னு சொன்னால் நம்முடைய விசுவாசம் அவிசுவாசமாய் மாறி இருக்கிறது என்பதை நமக்கு காட்டுகிறது. அன்பானவர்களே, உண்மையான விசுவாசிகள் எப்படியா இருப்பாங்க? என்ன பிரச்சனைகள் வந்தாலும் எது வந்தாலும் என் ஆண்டவர் எல்லாவற்றை காட்டிலும் பெரியவர் என்பதை அவர்கள் விசுவாசித்து தைரியமாயிருப்பார்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன் பிரச்சனைகளை காட்டிலும் உன் தேவைகளை காட்டிலும் நான் பெரிய தேவனாய் இருக்கிறேன். நீ அவிசுவாசியா இருக்காத, உன் விசுவாசத்தை இழந்து போகாத, நீ என்னை மட்டும் பார், நீ அவிசுவாசியாயிராமல் விசுவாசியா இரு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். எனவே எனக்கு அன்பானவர்களே, நம் ஆண்டவரை பார்த்து சொல்லுவோம், ஆண்டவரே, நான் பிரச்சனைகளை பார்த்து பார்த்து என் விசுவாசத்தை நான் இழந்து போனேன், நான் அவிசுவாசியாய் மாறி இருக்கிறேன், என்னை மன்னியுங்க ஆண்டவரே. இது முதல் ஆண்டவரே நான் பிரச்சனைகளை அல்ல ஆண்டவரே, நான் உம்மை மட்டுமே நான் பார்ப்பேன் ஆண்டவரே, எனக்குள்ள இருக்கிற ஆண்டவர் அவிசுவாசத்தை எடுத்து போடுங்க ஆண்டவரே என்று சொல்லி கர்த்தரை பார்த்து நாம் கேட்போமாக, ஜெபிப்போம். இரக்கமுள்ள தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இம்மட்டுமாக இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அவிசுவாசியாயிராமல் விசுவாசியா இரு என்ற வார்த்தையின்படி தகப்பனே ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையிலே எங்கள் விசுவாசத்தை இழக்க செய்கிற காரியங்கள் ஆண்டவர் எதுவாயிருந்தாலும் ஆண்டவரே அவைகளை எங்கள் வாழ்க்கையை விட்டு நீக்கி நாங்கள் பிரச்சனைகளை பார்க்காமல் உம்மை மட்டும் பார்க்க ஆண்டவரே நாங்கள் விசுவாசிகளாய் நாங்கள் இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியத்திலேயும் உம்முடைய கரம் கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். Praise the Lord, praise the Lord.